தமிழர் தின சிறப்பு நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இப்ப நடக்க போற இந்த நிகழ்வு ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்தணும். இங்கு என்னை நேசிப்பது போல எல்லா உயிர்களையும் நேசிக்கணும் அப்படின்ற ஒரு மிக உயர்ந்த மானிட தத்துவத்தை இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்னது தமிழர்கள் தான். தமிழர்களுடைய வாழ்வியல் அறநெறி பாருங்களேன், ஒரு சிறிய உயிரியா இருக்கக்கூடிய அந்த எறும்பும் வாழணும் அப்படின்றதுக்காக பண்டைய காலத்துல தமிழர்களுடைய அந்த ஒரு செயல் என்ன தெரியுங்களா? கோலம் போடுறது. என்ன கோலம்? அரிசிமா கோலம். இந்த அரிசிமா கோலம் இல்லத்தை அழகுபடுத்துவதற்கு மட்டுமல்ல, அங்க இருக்கிற ஒரு சிறிய உயிரா இருக்கக்கூடிய அந்த எறும்புகளுக்கும் அது உணவளிக்கணும்ன்றதுதான். நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, இப்பொழுது கோல போட்டி அருட்சகோதரிகளுடைய கொடி அசைத்தலின் மூலமாக ஆரம்பமாக இருக்கிறது. சிஸ்டர் ஓகே, இப்போ நீங்க உங்களுடைய இடத்திற்கு, அவங்களுக்கு கொடுத்த இடத்துக்கு நீங்க போகலாம். உங்களுடைய கோலத்தை போடுவதற்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம். உங்கள் நேரம் தொடங்குகிறது. நிறைய பரபரப்பான சூழ்நிலையில நிறைய நிகழ்ச்சிகள் போயிட்டு இருக்கு. அங்கங்க ஒவ்வொரு எந்த எந்த இடத்துக்கு போறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அப்படி அழகா ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். ஒவ்வொரு கோலமும் ஐயோ என்னென்னமோ செய்திகள் அதில் அடங்கி வச்சிருக்கிறாங்க. வழக்கமாக ஒரு கோலம் போடுவோம், அப்படியே கடந்து போயிடுவோம். ஆனால் இந்த கோலம் நின்று பார்க்க வைக்கிறாங்க, அதுதான் ஸ்பெஷலு. வாங்க நம்ம ஒவ்வொரு டீமாக போய் பார்க்கலாம். அடாடாடாடா, அம்மா என்ன டீம் இது?
சாய்னா.
சாய்னா. ஏம்மா பயங்கரமா பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன நீங்க ஏதோ ஒரு ஏதோ ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பிளான் இது?
எம்மதமும் சம்மதம்ங்கிற ஒரு மெத்தட்ல பண்றோம்.
அழகுமா அழகுமா. அதாவது பொங்கல் திருநாள் வந்து அதான் அந்த சாதி மத பேதம் இல்லாமல் கொண்டாடப்படுகிற அந்த விழான்றதை இவங்க அழகா இந்த இடத்துல வந்து இதை வந்து கோலமா வடிச்சிட்டு இருக்கிறாங்க, வடிவமைச்சிட்டு இருக்காங்க. எம் மதம் சம்மதம் அப்படின்றது அழகு. சூப்பர்மா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பார்ப்போம் பார்ப்போம், அடுத்ததா பார்க்கலாம். ஏய் இங்க பாருப்பா, இங்க பாருப்பா. ஹலோ கண்ணே, எந்த குரூப் நீங்க?
சோனா குரு.
சோனா குரூப். அழகா பண்ணிருக்கீங்க. என்ன வரைஞ்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? பொங்கல், பொங்கலினுடைய இது அப்படியே நீங்க விவரிச்சிருக்கீங்க. அழகா இருக்கு பாருங்க. மாடு, பொங்கப்பானை, இது என்ன கண்ணு?
வீடு.
ஓ வீடு, சாரி சாரி சாரி. ஐயோ இல்லை இல்லை, எனக்கு டக்குன்னு தெரியல, வேற ஒன்றும் இல்லை. கரும்பு அழகா இருக்குல்ல, பயங்கரம். அதாவது பெரிய கோலம் போட்டு பெருசா பண்றதை விட சிறிய கோலம் போட்டு பெரிய செய்தியை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க போட்டிருக்கவங்க. வாழ்த்துக்கள். Very good very good very good. அடுத்தது இங்க ஒரு குழு ரெடியா இருக்கு. அம்மா என்னம்மா அது, ஒரு சூரியனையே கீழே கொண்டு வந்திருக்கிறீங்க.
சூரிய பொங்கல். வாங்க இங்க வாங்க, கம்மியார் கம்மியார் கம்மியார். என்ன என்ன குழு உங்க குழு?
சோமா குரூப்.
சோமா குழு. செம சோமா பயங்கரமா பண்ணியிருக்கிறாங்க. என்னங்க இது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் வந்தா அது வேற மாதிரி இருக்கு, அடுத்த இடம் வந்தா வேற மாதிரி இருக்கு. என்ன ஒரு பெரிய போட்டியா இருக்கும் போல் இருக்கு. நிச்சயமா நடுவர்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குமா? நல்ல கலரிங் சூப்பரா பண்ணிருக்கீங்க. இனியல் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். அழகு, சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். குட். வாங்க நம்ம அடுத்த கடைசியான ஒரு குழுவுல இது போட்டுட்டு இருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. ஹலோ, அடடடடடா, என்னம்மா அது செம்ம கலக்கலா பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன குழு உங்க குழு?
சீமா குரூப்.
சீமா குழு. பாருங்களேன், இந்த இதுல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா பார்க்கறதுக்கே ஒரு அருமையா இருக்கு. பொங்கல் பானை, அதை அதை சுத்தி சூரியன், பயிர்கள், அதை விளைவிக்கிற விவசாயி, அந்த விவசாயத்துக்கு பயன்படுகிற காளை மாடு. அழகுமா. என்ன ஐடியா, எங்க யோசிச்சீங்க?
நானே தான் சார்.
நாளும் தைத்திருநாள் மூணு நாளும் வந்துட்டு ஒரே கான்செப்டில்.
Wow, very good. ஓ, அந்த மூன்று நாட்களுடைய இது சூரிய பொங்கல், இது வந்து உழவர் தினம், அது மாட்டுப்பொங்கல். ஏய் செம அழகு அழகு அழகு. நல்ல செமையா ஐடியா பண்ணியிருக்கீங்க. ஒரு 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 கோலத்துக்குள்ள இத்தனை செய்தியை கொண்டு வந்து வைக்க முடியுமா? சரிதான். ஒவ்வொருத்தரும் வந்து இதுல மிக சிறப்பான முறையில பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சமூகம் சார்ந்த சிந்தனை, பொங்கல் அதுலேயே வந்து இது இன்னைக்கு தேவை என்ன அப்படின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன், சூரியனுக்கு வந்து நன்றி செலுத்துகிற ஒரு மாபெரும் விழா தான் இன்னைக்கு பொங்கல் திருநாள். அதனால மனித குலத்திற்கு ஆதாரமா இருக்க இந்த சூரியன், அந்த வெளிச்சம் இல்லைன்னா யாராலையும் உயிர் வாழ முடியாது. அந்த அந்த விச விதத்துல அதை மையப்படுத்திருக்காங்க. இவங்க எல்லா விழாக்களையும் ஒன்றிணைச்சு செஞ்சிருக்கிறாங்க. அருமை. யார் ஜெயிக்க போறாங்கன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஒவ்வொரு போட்டிகளுடைய முடிவும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது. இந்த நாலுமே சூப்பர், நாலுமே சூப்பர்.
முதல்ல வந்து நான் நாலு டீமுக்கையும் நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஏன்னா நல்லா போட்டிருக்காங்க. அது க்ரியேட்டிவிட்டி, கலர்ஸு, தீமு, நீட்னஸ் எல்லாமே பார்த்தோம். அதுலேயும் இருக்கிறதுல பெஸ்ட்டாக சூஸ் பண்ணியிருக்கோம்.
நல்லா இருந்துச்சு சிஸ்டர். இப்ப அனௌன்ஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
Second prize goes to Seema.
இரண்டாவது பரிசு பெற்றிருக்கிறார்கள் சீமானியினர். Okay, very good very good, வாழ்த்துக்கள்.
First prize goes to Saina,
சாய்னானி,
Vennila and Renuka.
அருமை அருமை. மீண்டும் இந்த நான்கு அணிக்கும் நம்முடைய துணை முதல்வர் சார்பாக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். கமான் சேரா, சூப்பர்.
கரவொலி எழுப்புவோம்.